நித்திய வாழ்க்கைக்கு சிலுவையின் பாதையிலே அனுதினம் நடப்பவர்க்கு எல்லையில்லா துன்பமுண்டு. நிலைத்து நிற்பவர்க்கு காத்திட கர்த்தருண்டு. நிலைத்து நிற்பவர்க்கு காத்திட கர்த்தருண்டு. வாழ்க்கை பயணமெங்கும் வேதத்தின் துணையும் உண்டு. வாழ்க்கை பயணமெங்கும் வேதத்தின் துணையும் உண்டு.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் காலை இந்த லெந்து கால சுவிசேஷங்களை அறிவிக்கும்படியாய் ஆண்டவர் நமக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவரை துதிக்க, அவரை போற்ற, அவரை புகழ இந்த நாளில் நமக்கென்று ஆண்டவர் கொடுத்த நல் வார்த்தைகளுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். 17 பகுதியை முடித்த நான் இந்த 18வது பகுதியிலே மத்தேயு ஆக்கியோன் என்ன சொல்ல போகிறார்? இது ஒரு விசேஷித்த ஒரு நிகழ்ச்சி அங்கு நடைபெறுகிறது. ஒரு ஸ்திரீ விலையேறப்பெற்ற ஒரு பரிமள தைலம் உள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அவர் போஜன பந்தியில் இருக்கும்போது, ஒருவேளை அந்த சிலுவையிலே கடைசியாக ஒரு அர்ப்பணம் செய்வதற்கு முன்பதாக ஒரு பந்தி இடம் பெறுகிறது. ஒருவேளை என்னுடைய சரீரம், என்னுடைய இரத்தம், இதை பானம் பண்ணுங்கள் என்ற ஒரு வாக்கின் கூற்றை நினைவு படுத்தும்படியாக ஒரு ஸ்திரீ விலையேறப்பெற்ற பரிமளம் உள்ள வெள்ளைக்கல் பரணி விலையேற பெற்றது. அவர் கொண்டு வருகிற நேரம் என்ன நேரம்? போஜனம் ஆயத்தமாக்கப்படுகிறது. இது என்னுடைய சரீரம், இது என்னுடைய இரத்தம், இதை நீங்கள் நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று அவர் சொல்லுகிற ஒரு வேளையாய் இருந்தபடியினாலே அவள் விலையேறு பெற்ற அந்த தைலத்தை, வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வருகிறார். யாருக்கு? யூதரின் ராஜசிங்கத்திற்கு. போஜன பந்தியில் இருக்கும்போது அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினார். Praise the Lord, ஹalleluya. அந்த விலையேறப்பட்ட வெள்ளைக்கல் பரணியை அவருடைய தலையிலே ஊற்றினார். அதற்கு இந்த தைலத்தை உயர்ந்த விலைக்கு விற்று தரித்திரத்துக்கு கொடுக்கலாமே என்றார்கள். சீஷர்கள் அதற்கு மறுமொழியாய் சொல்லுகிறார்கள், இதை நல்ல விலைக்கு விற்று இருக்கலாமே. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அது நினைவு கூறுதலாக அவள் அதை செய்கிறாள். போஜன பந்தியில இருக்கும்போது செய்வதுடைய நோக்கம் அவருடைய இரத்தம், அவருடைய சரீரம், இவளை நினைவு கூறுவதற்காக விலையேறப்பட்டவை என்பதை அறிந்து விலையேற பெற்றவருக்கு விலையேற பெற்ற வெள்ளக்கல் பரணியை அவள் ஊற்றினாள். அதற்கு அவர்கள் இதை நல்ல விலைக்கு விற்றிருக்கலாமே என்றார்கள். அதற்கு இயேசு மறுமொழியாக அதை அறிந்த அவர்களை நோக்கி, நீங்கள் இந்த ஸ்திரியை ஏன் தொந்தரவு படுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். ஏன் இவளை தொந்தரவு படுத்துகிறீர்கள்? இவள் நற்கிரியைகளை செய்திருக்கிறாள். எனவேதான் எனக்கு இந்த போஜன பந்தியிலே அந்த வெள்ளக்கல் பரணியை எனக்கு ஊற்றும்படியாய் பிதா அவருக்கு கொடுத்த ஒரு பெரிய வாய்ப்பின் அழைப்பாய் அவருக்கு அது ஊற்றப்பட்டது. இதைத்தான் இன்றைக்கு நாம் நினைவு கூறும்படியாக அந்த பந்தியிலே, அந்த பந்தியினுடைய நோக்கத்திலே பிற்கப்படுகிறது, அது சிந்தப்படுகிறது. இதை உட்கொள்ளுங்கள், நித்திய ஜீவனை பெறுவீர்கள் என்றார். ஜெபம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, அந்த ஸ்திரீயானவளோ விலையேற பெற்ற ஒருவருக்கு விலையேற பெற்ற அந்த வெள்ளக்கல் பரணியை கொண்டு வந்து ஊற்றினால் போஜன பந்தி நடந்து கொண்டிருக்கிற வேளையிலே பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்தாவியானவராகிய கடவுள், ஆமேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் கூட சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த பகுதியை சகோதரர் ஜான், திருமதி ஜெசிந்தா ஜான், ஜோனா ஜான் அவருடைய மாமியார் ஆகியோர் இதை தாங்கி இந்த பகுதியை வெளியிட்டதற்காக அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே தமது காயப்பட்ட கரத்தை தொட்டு அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.